ஒரு நகரத்தார் மாத இதழை கடந்த பல ஆண்டுகளாக, எத்தனை வருஷம் உங்க நிர்வாகம், எத்தனை வருஷம் பிராண்டிங்? 25 ஆண்டு காலம் தொடர்ந்து செவ்வனே செய்து கொண்டிருக்கின்ற ஒரு உன்னத மகனார் அவர்களுக்கு பொன்னாடையை கொடுத்து கௌரவிக்குமாறு சுவாமி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
தொடங்க பெற்று என்னுடைய தகப்பனார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுது இந்த நிகழ்வானது 2 நாட்கள், சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். சனிக்கிழமை கூட்டு வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை பட்டமளிப்பு விழா. அப்பொழுது இந்த நிகழ்ச்சி வடக்காடி வீதியிலே நடைபெறும். கோவிலுக்குள்ளே வடக்காடி வீதியிலே நடைபெறும். அதற்கு பிறகு மதுரை நகர விடுதி பல இடங்களிலே நடைபெற்று இப்பொழுது இங்கே ராஜா முத்தையா மன்றத்திலே கடந்த 44 ஆண்டுகளாக தொடர்ந்து சிறப்புற நடைபெற்று வருகின்றது. இந்த பாத யாத்திரையை முன்னிட்டு நடைபெறுகின்ற அந்த நிகழ்வுகளெல்லாம் இப்பொழுது 50வது ஆண்டை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றன. நிறைய நிகழ்வுகள் 50 ஆண்டுகள் பூர்த்தியாகி பொன்விழா கொண்டாடி விட்டார்கள். இப்பொழுது இந்த நிகழ்ச்சி 50வது ஆண்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த நிகழ்விலே என்னுடைய தகப்பனார் இருக்கிற வரைக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு இப்பொழுது நான் கடந்த 37 ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு வருகின்றேன். அப்படிப்பட்ட இந்த விழாவை முத்துமாணிக்கம் அவர்கள் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பிறகு அவருடைய புதல்வரிடத்திலே நான் சொன்னேன், அவர்கள் என்ன செய்து வந்தார்களோ அதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதுதான் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய கைங்கரியம்.